வணக்கம். ஓம் சரவணபவா. வேல்வேல் முருகா. ஞானத்தின் உச்சியை தேடி அகந்தையை விட்டு துறவரம் பூண்ட இறைவன். தமிழர்களின் ஆன்மாவின் அடையாளம் பழனி தண்டாயுதபாணி முருகன் கோவில். இது ஒரு கோவில் மட்டுமல்ல, ஒரு ஞான பயணம். சிவகிரி மலையின் உச்சியில் அமைதியும் சக்தியையும் நிறைந்த இடத்தில் எளிமையின் உருவமாக நின்று அருள்பாலிக்கின்றார் அலங்காரமில்லா ஆண்டவன் பழனி முருகன். புராண கதைகளில் ஞான பழத்திற்கான போட்டியில் அப்பா அம்மாவே உலகம் என உணர்ந்து விநாயகர் வென்றபோது அனைத்தையும் துறந்து பழனி என்ற சொல்லி இங்கு வந்து நின்றார் முருகன். அதனால்தான் இங்கு அவர் தண்டாயுதபாணி, ஞானத்தின் வடிவம், துறவியின் சின்னம். இந்த கோவிலில் மிகப்பெரிய அதிசயம் சித்தர் போகர் உருவாக்கிய நவபாஷான சிலை. 9 அரிய மூலிகைகளால் உருவான இந்த சிலை இன்றும் பக்தர்களுக்கு ஆரோக்கியமும் ஆற்றலும் வழங்குவதாக நம்பப்படுகின்றது. அதேபோல் உலகம் புகழ்பெற்ற பஞ்சாமிர்த பிரசாதம் சுவை மட்டுமல்ல, அது ஒரு மருந்து, ஒரு அருள். அரோஹரா அரோஹரா என்ற முழங்கியபடி 689 படிகளை ஏறி வரும் ஒவ்வொரு பக்தரும் உடலோடு சேர்ந்து மனசையும் சுமந்து வருகின்றனர். மேலே சென்றதும் அந்த பாரமெல்லாம் இறங்கி மனதில் அமைதி மட்டும் மிஞ்சும். தைப்பூசம், பங்குனி உத்திரம், கார்த்திகை போன்ற திருவிழா நாட்களில் பழனி பக்தியின் பெருங்கடலாக மாறுகிறது. எப்படி வந்தாலும் பரவாயில்லை, படிகளாக இருந்தாலும் ரோப்காராக இருந்தாலும் பழனி முருகனை தரிசித்த பின் யாரும் வெறுமையாக திரும்புவதில்லை என்பதே உண்மை. ஞானம், தெளிவு, தைரியம், ஆசீர்வாதம் அனைத்தையும் அளிக்கும் தமிழ் கடவுள் முருகன் இன்றும் அங்கே எளிமையோடு எல்லையில்லா கருணையோடும் நம்மை ஆசீர்வதிக்கின்றார். வேல்வேல் முருகா, அருள்வாய் பழனி ஆண்டவா. வணக்கம்.